கடவுள் அனுப்பிய தெய்வ பிறவிக்கு மனிதர்கள் ஆதரவு தந்தால் மட்டுமே பிழைக்க முடியுங்கிற இக்கட்டான சூழ்நிலையை இந்திய ஜனநாயகம் பரிசளிச்சிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாஜக மட்டுமே முன்னூத்தி மூணு எம்பிக்களோட பெரும்பான்மையா இருந்தாங்க. ஆனா இப்ப பாஜக கட்சி எம்பிக்களோட அவங்க கூட்டணி எம்பிக்களையும் சேர்த்தா கூட இருநூத்தி தொண்ணூத்தி மூணு தான் வருது. பயாலஜிக்கலா பிறக்காத கடவுள் பூமிக்கு அனுப்புன அந்த தெய்வ குழந்தை சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார்ங்கிற இரண்டு மனிதர்களின் தயவை எதிர்நோக்கி அவங்க தயவு இருந்தால் மட்டுமே ஆட்சிங்கிற பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. பெரும்பான்மை இல்லாம ஏற்கனவே இந்திய பாராளுமன்றத்துல இரண்டு முறை ஆட்சியை இழந்திருக்கிற பாஜக கட்சி மூன்றாவது முறை தப்பிக்குமா? பத்தாண்டுகள் சோலோ பெர்ஃபார்மன்ஸ் மட்டுமே பண்ண modi கூட்டணி கட்சி தலைவர்களோட அனுசரிச்சு போவாரா? போக முடியுமா? கூட்டணி அரசுகளின் பழைய வரலாறோட modi அரசு தப்பிக்க எதுவும் வாய்ப்பு இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம். இது அரசியல் With அலெக்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்தியா சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஜவஹர்லால் நேரு தலைமையில இடைக்கால அரசு உருவாக்கப்பட்டுச்சு. இந்த தற்காலிக அரசுல முஸ்லிம் லீக்கின் மிக முக்கியமான தலைவரான லியாகத் அலிகான் நிதியமைச்சரா இருந்தார். அதே முஸ்லிம் லீக் சார்பில் சட்டத்துறை அமைச்சரா தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஜோகேந்திர மண்டல் பொறுப்புல இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு நேரு சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமரானப்ப நேருவின் முதல் அமைச்சரவையில் காங்கிரஸ் அல்லாத இந்திய குடியரசுக் கட்சியின் சார்பில் சட்டமேதை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் சட்டத்துறை அமைச்சரானார். சீக்கியர்களை மையமாக கொண்டு இயங்கிய பாந்தி கட்சியின் பல்தேவ் சிங் பாதுகாப்பு அமைச்சராகவும், இந்து மகாசபையின் சியாம் பிரசாத் முகர்ஜி தொழில் மற்றும் வளங்கள் துறை அமைச்சராகவும் பொறுப்பேற்றாங்க. அப்ப ஒற்றை கட்சி ஆட்சிங்கிறத தாண்டி அதிகாரம் பகிர்ந்தளிக்கப்பட்டுச்சு. அந்த அதிகார பகிர்வின் போதுதான் டாக்டர் அம்பேத்கர் இந்திய நாட்டுக்கான அரசியலமைப்பு சட்டத்தையே உருவாக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பொது தேர்தலில் காங்கிரஸ் மற்றும் ஜனதா கட்சிக்கு மாற்றா தேசிய முன்னணிங்கிற பேர்ல மூன்றாவது அணி உருவானுச்சு. இந்த அணிக்கு ஒருங்கிணைப்பாளரா வி பி சிங் செயல்பட்டாரு. தேசிய முன்னணிக்கு வெளியில இருந்து பாஜக மற்றும் இடதுசாரிகள் ஆதரவளிச்சாங்க. வி பி சிங் இந்திய பிரதமரானார். அவர் ஆட்சியின் போது மண்டல் கமிஷன் பரிந்துரை, பாபர் மஸ்ஜித் பிரச்சனை, ரத யாத்திரைக்கு எதிர்ப்புன்னு பல முரண்பாடுகள் எழ பாஜக வி பி சிங்கிற்கு அளித்த ஆதரவை வாபஸ் பெற்று ஆட்சியை கவிழ்த்தாங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு பொது தேர்தலில் ஐக்கிய முன்னணி கூட்டணி, காங்கிரஸ் மற்றும் பாஜகன்னு யாருக்குமே பெரும்பான்மை கிடைக்கல. தொங்கு சட்டசபை அமைஞ்சது. பாஜக அதிகபட்சமா நூத்தி அறுபத்தி ஒரு இடங்களை பிடிச்சதால அதிக இடங்களை பிடித்த கட்சி என்கிற அடிப்படையில பாஜகவை பதவியேற்று பெரும்பான்மையை நிரூபிக்குமாறு குடியரசுத் தலைவர் அழைப்பு விடுத்தாங்க. பதிமூணு நாட்கள் மட்டுமே பிரதமராக இருந்த வாஜ்பாய் பெரும்பான்மையை நிரூபிக்க முடியாம திணறினாரு. அதுக்கப்புறம் ஐக்கிய முன்னணிய வெளியில இருந்து காங்கிரஸ் ஆதரிச்சதால வாஜ்பாய் பதவி இழந்து ஐக்கிய முன்னணியின் தேவகவுடா இந்திய பிரதமரானார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல பாஜக தலைமையில தேசிய ஜனநாயக கூட்டணி உருவானுச்சு. அதிமுக ஆதரவோட இந்திய பிரதமரானாரு வாஜ்பாய். பிறகு பதிமூணு மாதங்கள் நிறைவடைஞ்ச நிலையில ஜெயலலிதா வாஜ்பாய் அரசுக்கு கொடுத்த ஆதரவை வாபஸ் வாங்க இரண்டாவது முறையா ஒன்றியத்துல பாஜக அரசு கவிழ்ந்துச்சு. ஆக ஏற்கனவே ஒரு முறை பெரும்பான்மை இல்லாமலும் கூட்டணி கட்சியின் ஆதரவு வாபஸால் ஒரு முறையினும் இரண்டு முறை கவிழ்க்கப்பட்டிருக்கு பாஜக அரசு. அதே சமயம் கூட்டணி அரசின் மூலமா தான் டாக்டர் அம்பேத்கர் என்கிற ஒரு மனிதரும் நமக்கு அமைச்சரா கிடைச்சாரு. அரசியல்ல நிரந்தர நண்பனும் இல்ல, நிரந்தர எதிரியும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படி modi க்கு இரண்டு பக்கமும் ரைட் அண்ட் லெப்ட்னு முட்டு கொடுக்கிற சந்திரபாபுவும் நிதிஷ்குமாரும் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வரைக்கும் பரம எதிரியா இருந்தாங்க. modi அரசு இந்திய ஜனநாயகத்திற்கே அச்சுறுத்தலாக விளங்குகிறதுன்னு சொன்னவர் தான் தெலுங்கு தேச கட்சியின் தலைவர் சந்திரபாபு. இந்திய அமைப்பையே modi சிதைத்துள்ளார், அவரது ஆட்சியில் ஜனநாயகத்திற்கு அச்சுறுத்தல் எழுந்துள்ளது. சிபிஐ, ரிசர்வ் வங்கி, தேர்தல் ஆணையம் என எந்த அமைப்பையும் பாஜகவிடமிருந்து காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னாரு. பாஜக ஆட்சியால ஆந்திராவுக்கு இதுவரை எந்த நல்லதும் நடக்கவில்லை, எந்த நீதியும் கிடைக்கவில்லைன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிரச்சாரத்துல சந்திரபாபு சொன்னாரு. அதுக்கு அப்ப பாஜக தலைவரா இருந்த amitshah சந்திரபாபுவை கடுமையா விமர்சனம் செஞ்சாரு. இந்திய வரலாற்றிலேயே சந்திரபாபு நாயுடு தான் மிகப்பெரிய சந்தர்ப்பவாதி, அவருக்கு பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணியின் கதவு எப்போதும் மூடியே இருக்கும்னு அவமானப்படுத்தினாரு. இதுக்கெல்லாம் பிறகுதான் இப்ப சந்திரபாபு தயவுல பிரதமராக இருக்காரு நரேந்திர modi. நிதிஷ்குமார் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பாஜகவோட கூட்டணியில இருந்தாரு. அப்புறம் வாய்க்கா தகராறாகி modi யை பிரிஞ்சு பாஜகவுக்கு எதிரான இந்தியா கூட்டணி உருவாக காரணமானாரு. இந்தியா கூட்டணி தலைவர்கள் பங்கேற்ற முதல் கூட்டத்தை தலைமை தாங்கி நடத்தினவரே நிதிஷ்குமார் தான். இப்ப மறுபடியும் வாய்க்கா தகராறை மறந்துட்டு modi கூட போய் நிக்கிறாரு. பீகார்காரருக்கு எப்ப வேணா பழைய வாய்க்கா தகராறு ஞாபகத்துக்கு வரலாம். இந்த ரெண்டு கட்சிகளையும் அடுத்து ஏழு எம்பிக்களோட கூட்டணியில முன்னிலை வகிக்கிற இன்னொரு கட்சி மகாராஷ்டிரா மாநிலத்தின் சிவசேனா கட்சியின் ஏக்நாத் ஷிண்டே பிரிவு. கட்சி சின்னம்னு எல்லாம் ஷிண்டே அணிக்கு வந்த பிறகும் உத்தவ் தாக்கரேவின் சிவசேனா காங்கிரசுடன் சேர்ந்து ஒன்பது இடங்களை நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சிருக்கு. இதே நிலைமை சட்டமன்ற தேர்தலையும் தொடர்ந்தா ஏக்நாத் ஷிண்டேவுக்கு முதலுக்கே மோசமாகிடும். அதனால ஷிண்டே பிரிவு எம்எல்ஏக்கள் எப்ப வேணாலும் தாய் கழகத்துக்கு தாவலாம்னு சொல்லப்படுது. கூடவே மகாராஷ்டிரா மாநிலத்திற்கு வரவேண்டிய முதலீடுகளை பாஜக குஜராத்திற்கு தாரை வார்த்து விட்டதுன்னு ஒரு கோபமும் ரொம்ப நாளா கட்சிக்குள்ள புகஞ்சுகிட்டு இருக்கு. சிவசேனாவின் நிலைமைதான் அஜித் பவாரின் தேசியவாத காங்கிரஸ் கட்சிக்கும். தாய் கழகமான சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸ் எட்டு தொகுதிகளில் ஜெயிச்ச நிலையில அஜித் பவாரின் தேசியவாத காங்கிரஸ் வெறும் ஒரு தொகுதியில தான் ஜெயிச்சிருக்கு. அடுத்து ஐந்து எம்பிக்களுடன் இருக்கும் ராம்விலாஸ் பஸ்வானின் லோக் ஜனசக்தி கட்சி பீகாரின் தலித் சமூகத்தின் ஆதரவை பெற்ற கட்சி இது. எவ்வளவு அடக்கி வச்சாலும் இஸ்லாமிய வெறுப்பும் தலித் வெறுப்பும் பாஜக கூடயே பிறந்தது. எப்பயாவது வெளியே வந்தே தீரும். அப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது இந்த கூட்டணியும் எப்ப வேணாலும் அத்துக்கும். உங்கள் சொத்தை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுவார்கள். இஸ்லாமியர்கள் வெளிநாட்டவர்கள், அதிக பிள்ளைகளை பெற்றுக்கொள்பவர்கள். உங்கள் நகையை எடுத்து அவர்களுக்கு கொடுத்து விடுவார்கள். உங்கள் தாலியை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுவார்கள். உங்களிடம் இரண்டு எருமை மாடுகள் இருந்தால் அதில் ஒன்றை பறித்து விடுவார்கள். பட்டியலின பழங்குடி பிற்படுத்தப்பட்ட இடஒதுக்கீட்டை இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுவார்கள். காங்கிரஸ் வென்றால் பாகிஸ்தான் மகிழ்ச்சி அடையும். இப்படி தேர்தல் பிரச்சாரம் முழுக்கவே இஸ்லாமிய மதத்துக்கு எதிராக வன்மமும் விரோதமுமா பேசி வந்தவர் தான் modi. தெலுங்கானாவில் நடந்த நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது கூட நான் உயிருடன் இருக்கும் வரை தலித், பழங்குடியின மற்றும் ஓபிசி இடஒதுக்கீட்டிலிருந்து இஸ்லாமியர்களுக்கு மத அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்க அனுமதிக்க மாட்டேன்னு ஆவேசமா பேசினாரு modi. இதுக்கு நேர் எதிரா முஸ்லிம்களுக்கு நான்கு சதவீத இடஒதுக்கீடு கொடுப்போம்ங்கிறது தான் தெலுங்கு தேசம் கட்சியின் தேர்தல் வாக்குறுதி. தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த தெலுங்கு தேசம் கட்சியின் தலைவர் சந்திரபாபு நாயுடுவின் மகனும் முன்னாள் அமைச்சருமான நாரா லோகேஷ், இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு இங்கு பல ஆண்டுகளாக நீடித்து வருகிறது. இது தொடர்ந்து நீடிக்க வேண்டும், அதுவே எங்கள் எண்ணம். இஸ்லாமியர்களை வறுமையிலிருந்து மீட்டெடுப்பது எங்கள் அரசின் பொறுப்பு. நாட்டை வளர்ந்த நாடாக முன்னேற்ற வேண்டுமானால் ஒருவரையும் விட்டுவிட முடியாது. ஒற்றுமையாக இருந்து அதை செய்ய வேண்டும். அனைவரையும் ஒன்றாக அழைத்துச் செல்வதே தெலுங்கு தேசம் கட்சியின் நோக்கம்னு தெளிவா சொல்லியிருக்காரு. இப்ப தெலுங்கு தேசம் வழங்குற இந்த இடஒதுக்கீட்டை எதிர்க்கிற தைரியம் ஐம்பத்தாறு இன்ச் மார்புக்கு இருக்காங்கிறது தான் மில்லியன் டாலர் கேள்வி. நான் உயிருடன் இருக்கும் வரை இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீட்டை வழங்க மாட்டேன்னு சொன்னவர் இப்ப என்ன செய்வாரு? இஸ்லாமியர்களுக்கு எதிரான இந்தியா அப்படிங்கிறது தான் எங்க கொள்கைன்னு பாஜக முடிவெடுத்தா ஆட்சி போயிடும். இல்ல ஆட்சியும் பதவியும் தான் முக்கியம்னு வாயை மூடிக்கிட்டு இருந்தா அதை விட ஒரு சந்தர்ப்பவாத பிரதமரை இந்தியா பார்த்திருக்காது. தேர்தல் பிரச்சாரத்தப்ப தெலுங்கு தேசம் கட்சியின் சந்திரபாபு நாயுடு சூப்பர் சிக்ஸ் வாக்குறுதிகளை ஆந்திர மக்களுக்கு அளிச்சாரு. பத்தொன்பது வயது முதல் ஐம்பத்தி ஒன்பது வயது வரை உள்ள பெண்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு உதவித்தொகை, இருபது லட்சம் இளைஞர்களுக்கு வேலை, அதுவரை வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு மாதம் ரூபாய் மூவாயிரம் உதவித்தொகை, பெண்களுக்கு இலவச பஸ் பயணம், ஆண்டுக்கு ஒரு குடும்பத்திற்கு மூணு இலவச கேஸ் சிலிண்டர்கள், விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் ரூபாய் இருபதாயிரம் நிதி உதவி, பள்ளிக்கூடம் செல்லும் ஒவ்வொரு குழந்தைக்கும் ஆண்டுக்கு ரூபாய் பதினைந்தாயிரம். இதுல முதல் மற்றும் மூன்றாம் வாக்குறுதி தமிழ்நாடு அரசின் திட்டங்கள். அந்த திட்டங்கள் தமிழ்நாட்டுல செயல்படுத்தப்பட்டப்பயே இலவசம் நாட்டின் வளர்ச்சியை தடுக்குதுன்னு பேசினாரு modi. இப்ப அவரால அப்படி பேச முடியுமா? பாஜகவுக்கு சிலிண்டர் விலையை ஏத்தி தான் பழக்கம். சந்திரபாபு நாயுடு மூணு இலவச சிலிண்டர் தரேன்னு சொல்றாரு. வேலை வாய்ப்பு வேண்டும்னு கேட்டா போய் பக்கடா வித்து பிழைச்சுக்கோங்கன்னு சொல்றதுதான் பாஜக கோஷ்டியோட பழக்கம். சந்திரபாபு இருபது லட்சம் வேலை வாய்ப்பு அதை கொடுக்கிற வரைக்கும் மூவாயிரம் உதவித்தொகைன்னு சொல்றாரு. விவசாயிகள்னாலே ஜி கதவை சாத்திக்கிட்டு ஃபாரின் டூர் கிளம்பிடுவாரு. சந்திரபாபு நாயுடு விவசாயிகளுக்கு மாசம் இருபதாயிரம் தரேன்னு சொல்லியிருக்காரு. இப்ப ஆந்திர அரசு இந்த திட்டங்கள் எல்லாத்துக்கும் சிறப்பு நிதி கேட்டா ஒன்றிய பாஜக அரசு ஒதுக்கியே ஆகணும். அந்த திட்டங்களின் துவக்க விழாவுக்கு சந்திரபாபு கூப்பிட்டாலும் போய் இலவசங்களை புகழ்ந்து பேசியே ஆகணும். இப்ப மறுபடியும் கொள்கையா பதவியான்னு வந்து நிக்கிறாரு போலி விஸ்வகுரு.
பாஜகவின் கனவு திட்டங்கள்ல ஒன்று ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம். அந்த திட்டத்துக்கு தெலுங்கு தேசம் கட்சி கடுமையா எதிர்ப்பை முன்னாடி தெரிவிச்சது. பாஜகவின் அடுத்த பிரதான கூட்டணி கட்சியான ஐக்கிய ஜனதா தளத்தின் மூத்த தலைவர் கே சி தியாகி பாஜக கூட்டணி அரசுக்கு நிபந்தனையற்ற ஆதரவை வழங்குவோம், எனினும் எங்களது சில கோரிக்கைகளை பாஜகவிடம் எடுத்துரைப்போம்னு இப்பதான் லைட்டா ஆரம்பிச்சிருக்காரு. இப்ப அவர் என்ன கேட்கிறாருன்னா, நாடு முழுவதும் சாதி வாரியாக கணக்கெடுப்பை நடத்த வேண்டும், ராணுவத்தில் அமல்படுத்தப்பட்டிருக்கும் அக்னிபாத் திட்டத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும்னு சொல்லியிருக்காரு. அதோடு நிறுத்தாம அனைத்து தரப்பினரிடமும் கருத்தொற்றுமையை ஏற்படுத்திய பிறகே பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்த வேண்டும், பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கப்பட வேண்டும்னு ஜேடியு கட்சியின் கோரிக்கைகளும் பெருசா போய்கிட்டே இருக்கு. இதெல்லாம் பாஜகவின் கனவு திட்டங்கள். அதோட அடிமடியிலேயே கூட்டணி கட்சிகள் இப்ப கை வைக்கிறாங்க. சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த மாநில அரசுகளுக்கு அதிகாரம் இல்லைன்னு ஒன்றிய அரசு சொன்னப்ப பீகார் முதலமைச்சரா இருக்கிற நிதிஷ்குமார் இந்தியாவிலேயே முதல் முறையா பீகார்ல சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தினாரு. அதிரடியா சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தினது மட்டும் இல்லாம அந்த டீட்டெயிலையும் வெளியிட்டு நடைமுறையில இருந்த ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டை அறுபத்தைந்து சதவீதமா உயர்த்தவும் செஞ்சாரு. ஆனா பாஜக இடஒதுக்கீட்டுக்கு எதிரான கட்சி. இடஒதுக்கீட்டுக்கான நோக்கத்தையே சீர்குலைக்கிற விதமா பொருளாதாரம் அடிப்படையிலான இடஒதுக்கீடுன்னு பத்து சதவீதத்தை அமல்படுத்தின கட்சி. தன் வாழ்நாள் எல்லாம் சமூக நீதி பேசுறவர் நிதிஷ்குமார், சிறுபான்மையினர் நலன் பத்தி பேசுறவர் சந்திரபாபு. இந்த ரெண்டுமே பாஜகவுக்கு சுத்தமா ஆகாது. இவ்வளவு முரண்பாடுகளோட நம்ம ஜி எப்படி அஞ்சு வருஷத்தை ஓட்ட போறாருன்னு நாம யோசிக்க ஆரம்பிக்கும் போதே கூட்டணி கட்சிகளின் குடைச்சல்களும் பிரச்சனைகளும் டெல்லியில ஆரம்பிச்சிருச்சு. modi தலைமையில எழுபத்தி ரெண்டு அமைச்சர்கள் இப்ப பதவியேற்றிருக்காங்க. அதுல பதினோரு பேர் கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்க. முதல் முறை பதவியேற்பு முடிந்த சில வாரங்கள்ல அமைச்சரவை விரிவாக்கம் அல்லது ரீசஃபில் செய்யப்படும். இப்ப அமைச்சர் பதவி கேட்ட கூட்டணி கட்சிகள்ட்டெல்லாம் ரீசஃபில் அப்ப பாத்துக்கலாம்னு சொல்லி பாஜக சமாளிச்சிருக்கு. அப்படி கூட்டணியில இருக்க ரெண்டு பெரிய கட்சிகளும் லோக்சபா சபாநாயகர் பதவியையும் தெலுங்கு தேசம் கட்சி அமைச்சரவையில ஐந்து கேபினெட் பதவிகளையும் கேட்பதா செய்திகள் வெளிவருது. சபாநாயகர் பதவியை கூட்டணிக்கு கொடுத்தா ஆட்சியில இருக்கிறதுக்கே அர்த்தம் இல்லாம போயிடும். கடந்த ஆண்டுகள்ல பாஜகவுக்கு ஃபுல் மெஜாரிட்டி இருக்குங்கிற ஆணவத்துலதான் நாடாளுமன்ற அலுவலகம் வரைக்கும் வரும் modi மக்களவைக்கு வந்து விவாதங்கள்ல கலந்துக்காம நல்லா ஓபி அடிச்சாரு. இப்ப ஒருவேளை சபாநாயகர் பதவி கூட்டணி கட்சிக்கு போனா அவர் modi ய ஏன் அவைக்கு வரமாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்கிற நிலைமை கூட வரலாம். மகாராஷ்டிராவில ஒரு தொகுதியில மட்டுமே வெற்றி பெற்ற அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் கட்சி அந்த கட்சியை சேர்ந்த பிரபுல் பட்டேலை கேபினெட் அமைச்சராக்க திட்டமிட்டிருந்தாங்க. ஆனா தனி பொறுப்புடன் கூடிய இணை அமைச்சர் பதவி கொடுப்பதா பாஜக சொன்னதால அந்த பதவி எங்களுக்கு வேணாம்னு போர்க்கொடி தூக்கியிருக்கு தேசியவாத காங்கிரஸ். பிரபுல் பட்டேல் ஏற்கனவே கேபினெட் அமைச்சரா இருந்தவர். அவரை இணையமைச்சராக்குனா அது கௌரவ பிரச்சனையாகிடும்னு தேசியவாத காங்கிரஸ் நினைக்குது. தனி பொறுப்புடன் கூடிய இணையமைச்சர் பதவி எங்கள் கட்சிக்கு கொடுப்பதாக சொன்னார்கள். ஆனால் நான் ஏற்கனவே கேபினெட் அமைச்சராக இருந்தவன் என்பதால் இணையமைச்சர் பதவியை ஏற்றுக்கொள்ள தயக்கம் காட்டினேன். எனவே சில நாட்கள் பொறுத்திருக்கும்படி கேட்டுக்கொண்டுள்ளனர்னு பிரபுல் பாட்டீலே சொல்லியிருக்காரு. கடந்த மே ஐந்தாம் தேதி நடைபெற்ற நீட் தேர்வுல பல குளறுபடிகள் நடந்ததா ஆதாரங்களோட செய்திகள் வெளிவந்தது. அதனால நடந்த நீட் தேர்வை ரத்து செய்யணும்னு மராட்டிய மாநில பாஜக கூட்டணி அரசே இப்ப வலியுறுத்த ஆரம்பிச்சிருக்கு. நடந்து முடிந்த நீட் தேர்வில் மராட்டிய மாநில மாணவர்கள் வஞ்சிக்கப்பட்டுள்ளதா மராட்டிய மருத்துவ கல்வி அமைச்சர் ஹசன் முஷ்ரிப் குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காரு. நீட் தேர்வு பணம் வாங்கி கொண்டுதான் நடத்தப்படுகிறதுன்னு கூட்டணியில இருக்கிற ஆளும் அரசே பஞ்சாயத்தை கிளப்பியிருக்கு. இப்படி கொள்கை அளவுல கொஞ்சம் கூட ஒற்றுமை இல்லாத கட்சிகளின் கூடாரமா தான் இருக்கு என்டிஏ கூட்டணி அரசு. ஒவ்வொருத்தரும் பதவிக்காக தான் மீடியா முன்னாடி சிரிச்சுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் புகழ்ந்து பேசிக்கிட்டு பதவிகள்ல இருக்காங்க. தேர்தலுக்கு முன்னாடி BJP கூட கூட்டணி வச்ச சந்திரபாபுவும் நிதிஷ்குமாரும் பிரச்சாரத்துல பிரதமரின் வெறுப்பு பேச்சை கேட்ட பின்னாடி மனசாட்சிப்படி modi க்கு கொடுத்த ஆதரவை வாபஸ் வாங்கியிருக்கணும். ஆட்சி அமைக்கவும் ஆதரவு தெரிவிச்சிருக்க கூடாது. ஆனா பதவிக்காக இன்னைக்கோ நாளைக்கோன்னு ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த பதவிக்கு ஒரு ஆபத்துன்னு வரும்போது எப்ப வேணாலும் ரெண்டு பேரும் பிச்சுக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல அதிமுக ஆதரவை வாபஸ் வாங்கி வாஜ்பாய் அரச கவிழ்த்தப்ப மீடியா கிட்ட பேசின வாஜ்பாய் பதிமூணு மாசத்துக்கு பிறகு இன்னைக்கு நிம்மதியா தூங்குவேன்னு சொன்னாரு. இன்னைக்கு அந்த நிலையில தான் modi யை கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க இந்திய மக்கள். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.